காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லெவல்த்து பொருளியல் தான் பார்க்க போகிறோம். லெவல்த்து பொருளியலில் ஸ்டார்ட் பண்ணுறேன் இப்போ தான். குரூப் ஒன்றுக்கு வந்து படித்தது ஆல்ரெடி, அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை, ரீட் கூட பண்ணலை. அப்படியே ரிவிஷன் பண்ணாமல் குரூப் டூக்கு போயாச்சு, தொட்டு கூட பார்க்கல பொருளாதாரத்தை. ஓகே, நம்ம இப்போ வந்து செவன்த் லெசன் எடுத்துக்கலாம். செவன்த்லேருந்து லெவல்த்து ஃபுல்லாகவே நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த லெவல்த்து சிலபஸை பொறுத்தளவு. இதில் வந்து செவன்த்து புக்கில் வந்து இப்போ என்ன பார்த்துட்ருக்கேன்னா, எல்லாமே ஃபுல்லுமேவும் ஒரு தடவை திருப்பி பார்த்துக்குங்க. ஹெட்டிங்கை ஃபுல்லாக திருப்பி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னென்ன ஹெட்டிங் இருக்குது, என்னென்ன டயக்ராம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் என்ன இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் கொடுத்துருப்பாங்கள்ல பாக்ஸில், அதெல்லாம் சும்மா ஜஸ்ட் அப்படியே திருப்பி பாருங்கள். பார்த்துட்டு ஓகே இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, ஹெட்டிங்லாம் ரீட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் கொஞ்சம். வந்து ஆல்ரெடி குரூப் ஒன்றில் ரீட் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தொடவே இல்லை. குரூப் டூக்கும் சுத்தமாக தொடலை. அந்த அண்டர்லைன் பண்ணி வச்சுருந்ததோடு சரி, அதுக்கப்புறம் தொட்டு கூட பார்க்கல. ரைட்டாக ரீட் பண்ணியிருந்தேன்னா ஓகேவாக இருந்திருக்கும். எப்பயுமே ஒரு தடவை படித்து முடிச்சுட்டு அடுத்த தடவை வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். அப்படி ரீட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல என்ன படிச்சிருந்தோம் அப்படின்னு மறந்து போகும். இப்போ செவன்த் லெசன் முடிக்கிறீங்கன்னா அப்படியே இப்போ மார்னிங் வந்து எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறீங்க, செவன்த் லெசன் முடிச்சிட்டிங்க படித்து, மறுபடியும் ஈவினிங் எடுத்து ஒன் டைம் அதை படிங்க. நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கிறத மட்டுமாவது ரீட் பண்ணுங்கள். சும்மா ஃபஸ்ட் டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு அண்டர்லைன் பண்ணாமல் செகண்ட் டைமாக நீங்கள் ரீட் பண்ணும்போது அண்டர்லைன் பண்ணி அந்த அண்டர்லைன் பண்ணது மட்டும் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் மறு ரெண்டாவதுனா அதை திருப்பி பார்க்கும்போது அது சுத்தமாக மறந்தே போகும். எக்கனாமிக்கை பொறுத்தளவு எனக்கு அப்படி தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, லைட்டாக மறந்து மறந்து போயிடும். சும்மா இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரி கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு நான் அண்டர்லைன் மட்டும் பண்ணியிருக்கேன் ஓரளவுக்கு. அண்டர்லைன் பண்ணதை மட்டும் ரீட் பண்ணிக்கிட்டு வந்தேன் ஓரளவுக்கு. சரி இதுதான் கண்டென்ட் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ஓகே அப்படியே படிக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். செவன்த் லெசன் இன்றைக்கி போவோம். ஏன்னா இன்றைக்கி அக்டோபர் இன்றைக்கி எத்தனைன்னா மூணு, அக்டோபர் மூணு தான் படிக்க ஆரம்பிக்கிறேன். சரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம், இன்றைக்கி எவ்வளோ நாளைக்கு இந்த எக்கனாமிக்கை முடிக்கிறோம் அப்படின்னு ஒரு பார்ப்போம் அப்படின்னு. ஹாய், நான் ஆன்லைனில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ரிவ்யூஸ் எங்கே போய் பார்ப்பேன் அப்படின்னா ஜென்ஸ் ரிவ்யூஸில் தான் போய் பார்ப்பேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.